வணக்கம், நான் விஜயகுமார், APN films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம், நாம் தெரிந்து கொள்ள போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்ணன் என் காதலன்.
பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும்.
இவர்தான் பியானோ கண்ணன்.
லவ் பண்ணல நீ நடிச்சு ஏமாத்தி.
ஐயோ, நான் எப்பங்க நடிச்சேன்? எனக்கு நடிக்கவே தெரியாதுங்களே.
நீயா என்கிட்ட வேஷம் போட்டு ஏமாத்துன?
நம்ம வேஷத்தை கண்டுபிடிக்க நம்ம வேஷம்.
இந்த கண்ணன் என் காதலன் அப்படிங்கிற படத்தை ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் சத்யா மூவிஸின் சார்பாக தயாரித்தார்கள். இந்த படத்துக்கு திரைக்கதையும் ஆர்.எம். வீரப்பன் எழுதினார். இந்த படத்தை இயக்கியவர் ப. நீலகண்டன் அவர்கள். இதற்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன், பாடல் வரிகள் வந்து ஆலங்குடி சோமுவும் வாலியும் எழுதியிருப்பார். இந்த படத்தின் கதாநாயகனாக எம்ஜிஆர் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக இரண்டு கதாநாயகர்கள் ஜெயலலிதா மற்றும் வானஸ்ரீ இவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்களோட இல்லாமல் இந்த படத்தில் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முத்துராமன், எஸ்.ஏ. அசோகன், இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. காந்திமதி, இப்படி பல பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. படம் வந்து ஒரு வித்தியாசமான கதை நோக்கத்தோடு போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய செல்வந்தனுடைய வளர்ப்பு மகனாக எம்ஜிஆர். அந்த செல்வந்தர் தன்னுடைய சகோதரியின் மகளை தன் மகனுக்கு கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை வளர்த்துட்டு, அந்த செல்வந்தருடைய மகன் முத்துராமன் வெளிநாட்டில் படிச்சுட்டு எம்ஜிஆருக்கு வளர்ப்பு மகன் தான். ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆர் தான் விரும்புவாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு, அதே ஊர்ல ஒரு செல்வந்தரான மக பொம்பளை கிட்ட செக்ரட்டரியா வேலை செய்யற ஒரு பொண்ணு வானஸ்ரீ. வானஸ்ரீ எம்ஜிஆர் அடிக்கடி சந்திச்சுக்குவாங்க. அவங்களுக்குள்ள காதல் மலர்ந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சு. ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை காதலித்து கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் வெளிநாட்டில இருந்து முத்துராமன் வந்து அவர் பார்ப்பாரு. ஜெயலலிதா பார்த்து அவர் ஆசைப்படுவார். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நினைப்பாரு. ஆனால் ஜெயலலிதாவுக்கு அதில் விருப்பம் கிடையாது. ஆனால் அந்த செல்வந்தரோ முத்துராமனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவார். இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது ஜெயலலிதா என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஆக்கி கால் வந்து ஊனமாயிடுச்சு. ஊனமானவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துராமன் ஒதுங்கிடுறாரு. ஊனமான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு அழுவும் போது எம்ஜிஆர் கிட்ட இந்த பொண்ணை ஏற்றுக்க சொல்லி போனாங்க. அவரும் சரி வேற வழி இல்லாமல் வாணிஸ்டியை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணை கைவிட முடியாதுங்கிற வேதனை இருந்தாலும் ஜெயலலிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்றாரு. அவங்களுக்குள்ள கல்யாணம் ஆகிறதுக்கு தான் எல்லா ஏற்பாடும். இதுக்கிடையில முத்துராமன் செல்வந்தர் இறந்ததுனால சொத்தெல்லாம் அவங்களுக்கு ஒத்து வச்சுக்கிட்டு அவர் தனியாக ஓடி வந்து வாணிஸ்ரீ எம்ஜிஆர் மேலேயே புத்தாக இருக்காங்க. வேற சிந்தனை இல்லாமல் அவங்க வாழ்க்கையில எல்லாமே பறிபோன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான் எம்ஜிஆருடைய நடவடிக்கைகள் மிக சிறப்பானதாக மாறுகிறது. மாறுகின்ற பொழுது ஜெயலலிதா கல்யாணம் பண்ணிக்கிறாரு. வாணிஸ்ரீ வந்து இப்போதைக்கு எந்த விவரமும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. இந்த சூழ்நிலையில கடைசியில முத்துராமன் அவர்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. கடைசியாக ஜெயலலிதாவையும் வானஸ்ரீயையும் தன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதாக இந்த கதையை முடித்திருப்பார். இதுல வந்து எம்ஜிஆருக்கு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம். ஏன்னா தான் காதலிக்கும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, தன்னை காதலிக்கும் பெண்ணையும் ஆதரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் எம்ஜிஆர் நடிச்சிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நடிச்சிருக்காரு. நடிச்சு ரெண்டு பேரையும் ஏத்துக்கிற மாதிரி கதையை முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் வந்து வித்தியாசமாக அமைஞ்சிருக்கும். வானிலை அற்புதமாக அங்கங்கே வசனங்கள் எல்லாம் அனல் தெரிப்பது போல் அமைத்திருப்பார்கள். புதுமையான வசனங்களை எல்லாம் பொருத்தமன்றத்துக்கு ஜெயலலிதா ஒரு புதுமை பெண்ணாக காட்டுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வசனங்களும் சிறப்பாக கொடுத்துருப்பாங்க. படமும் அருமையாக வந்திருக்கும். இந்த படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைந்தது எம்.எஸ். விஸ்வநாதனின் இசையும் ஆலங்குடி சோமு வாலி இவர்களின் பாடல்களும் மிக அற்புதமாக அமைந்து இந்த படத்திற்கு பெரும் பலத்தை கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாக. ஏன்னாக்கா இதுல வர பாடல்கள் எல்லாம் பாருங்க, எம்ஜிஆருக்கும் வாணிஸ்ரீ லவ் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு டுயட் சாங், அதுக்கு ஒரு பாடல் இருக்கும். இதுல வந்து வாணிஸ்ரீ வந்து சில பொய்களை சொல்லி தான் எம்ஜிஆர் காதலிப்பாங்க. அது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை கிண்டல் பண்ணி பாடுற மாதிரி அதை பாடுவாங்க. பொய்யும் புரட்டும் டக்குமுக்கு டிக்கு தாளம் எத்தனை நாளைக்கு தான் பொய்யும் புரட்டும் நினைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். கெட்டிக்காரியின் பொய்யும் புரட்டும் டக்குமுக்கு டிக்கு தாளம் 8 நாளிலே தெரிஞ்சு போகும் டக்குமுக்கு டிக்கு தாளம் அப்படின்னு ஒரு பாடல்.
சின்னம் கொண்ட கன்னங்களில் காயம் இருக்கும்.
நியாயம் இருக்கும்.
இலக்கணம் வகுத்ததும் இரவல்லவோ.
பின்னோடு வருகின்ற உறவல்லவோ.
அந்த பாடல் வந்து ஒரு ஜாலியான ஒரு பாடலாக, காதல் பாடலாக. அப்புறம் இன்னொரு காதல் பாடல், கண்கள் இரண்டும் விழி விளக்காக அப்படின்னு ஒரு பாடல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான ஒரு பாட்டை பாடினாலே போதும், அந்த பாட்டை கேட்டாலே டான்ஸ் தானா ஆட வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி ஒரு பாடலை பாடலாம். பாடுவோர் பாடினால் ஆட தோன்றும் அப்படின்னு ஒரு பாடல்.
கண்ணன் எந்தன் காதலன், கண்ணிலாடும் மாயவன், என்னை சேர்ந்தவன், கனவில் என்னை சேர்ந்தவன். கண்ணன் எந்தன் காதலன், கண்ணிலாடும் மாயவன், என்னை சேர்ந்தவன்.
இப்படி இந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்துமே மிக சிறப்பாக அமைந்து, வசனங்களும் திரைக்கதையும் அற்புதமாக அமைந்து, எம்ஜிஆருக்கு ஒரு புதுமையான கதையாக உருவாக்கி இந்த படம் 1968ஆம் ஆண்டு வெளியானது. 1968ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படங்களின் பட்டியலில் தன்னையும் இணைத்துக் கொண்ட திரைப்படம் தான் கண்ணன் என் காதலன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.